குக்கரை அப்படி திறக்கும் போதே வீடே மணக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக ஒன் பாட் kurma recipe எப்படி செய்யலான்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி பூரியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Todays Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு நாலு பேர் தாராளமாக வச்சு சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம், இந்த மாதிரி நாலு சின்ன துண்டு இஞ்சி, ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அரை கப் தேங்காய், பதினஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கற்பாசி சேர்த்துட்டு தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நட்சத்திரப்பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, பாதி பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துட்டு கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு நல்ல பெரிய தக்காளி பழமாக ஒன்று பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கழுவிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன காலிஃப்ளவர் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் சேர்த்து செய்யும்போது இந்த kurma recipe வேறு லெவலாக இருக்கும். ரெண்டு காயுமே மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த காயும் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. சேர்த்த பிறகு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் காய்களை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக அரைச்ச விழுதை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ வெயிட் போட்டுட்டு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நான் நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். திறக்கும் போதே வீடே மணக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு வாசனை, கறி குழம்பே தோற்று போகும். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான kurma recipe ரெடி. இது நீங்கள் இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடும்போது பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இல்லைன்னா சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.